ஸ்ரீவைகுண்டத்தில் வெள்ள சேதங்களை பார்வையிட்ட நிர்மலா சீதாராமன் கோயில் அர்ச்சகர்களுக்கான ஊதியத்தை ரேஷன் போல அளந்து கொடுப்பதாக தமிழ்நாடு அரசை விமர்சித்திருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
தூத்துக்குடி மாவட்டத்தில் வெள்ளத்தால் ஏற்பட்ட சேதங்களை பார்வையிட்ட நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஸ்ரீவைகுண்டம் கள்ளப்பிரான் கோயிலில் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் கோயில் அர்ச்சகர்களுக்கு வழங்கப்படும் ஊதியம் குறித்து கோயில் நிர்வாகிகளிடம் கேட்டறிந்த நிர்மலா அறநிலையத்துறையிடமிருந்து ஊதியம் எதுவும் வராதே என விமர்சித்தார்.
இவருக்கு சம்பளம் யார் கொடுக்குறா? வேணுதான் கொடுக்குறாரா? இங்க இருந்து வராது, இங்க இருந்து திறந்ததுக்கு தானே இருக்கும். கொடுக்குறீங்களா? எவ்வளோ கொடுக்குறீங்க? எவ்வளோ கொடுக்குறீங்க? 3000 கொடுக்குறீங்களா? 3000 வருதா வாக்கிட்ட?
ஆஃபீஸில் மினிமம் தான் கொடுக்குறாங்க. 30,000 அர்ச்சகருக்கு மக்கள்.
இவன் 3000 கொடுக்குறா, வேணு கொடுக்குறா.
ஆமாம், அவங்க 30,000 கொடுக்குறாங்க.
நிர்மலா சீதாராமன் கேள்விக்கு பதிலளித்த இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் அரசின் சார்பிலும் அர்ச்சகர்களுக்கு 3000 ரூபாய் வழங்கப்படுவதாக பதிலளித்தார். இதைத் தொடர்ந்து பக்தர்களின் கோரிக்கையை ஏற்று பெருமாள் ஊர்வலம் செல்லும் பாதையை சீரமைத்து தரும்படி அறநிலையத்துறை அதிகாரிக்கு நிர்மலா சீதாராமன் அறிவுறுத்தினார். அதற்கு எவ்வளவு செலவாகும் என பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் கேட்டபோது குறுக்கிட்ட நிர்மலா, அர்ச்சகர்களுக்கு ரேஷனில் வழங்குவது போல் அளந்து ஊதியம் வழங்குவதால் தெருவை சீரமைக்க தமிழ்நாடு அரசிடம் நிதி இருக்கும் என்றார்.
பெருமாள் ஊர்வலம் வரும்போது அது வழியா வராது.
மேடம், அப்போ ப்ராப்பராக கார்டு போட்டு சேஃப்டி ஃபுல்லாக அடைச்சிருவோம் மேடம். அந்த
அந்த பப்ளிக் டாய்லெட்டா இருக்கக்கூடிய அந்த ரோடை, பின்புறமா இருக்கக்கூடிய அந்த விஷயத்த, அந்த தெருவை சுத்தப்படுத்தி கொடுங்கன்னு கேட்கறாங்க. இந்த சாமி
பெர்மனெண்ட்டாக ஃபென்ஸ் போட சொல்லுங்க. பெர்மனெண்ட்டாக போட்டு.
அதான் புரியுது.
அதை இடிச்சிட்டு மாற்றணுமா?
இல்ல, அது ஒண்ணுமே இல்லை சார், கரையை மட்டும் கொஞ்சம் மேல.
அதுக்கு எவ்வளோ செலவாகும்?
நீங்க அதை பத்தி கவலைப்படுறீங்க? கோவில்ல இவங்களுக்கு 3000 ரூபாய் கொடுக்கறதுக்கே ஒரு ரேஷன் கடையில கொடுக்குற மாதிரி அளந்து பார்த்து கொடுக்குறவங்க நிறைய பைசா மீதி இருக்கும். இங்க சம்பளம் கொடுக்க முடியாது, ஏன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த மாதிரி தெருவை ரிப்பேர் பண்றதுக்குலாம் அவங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் இருக்காது.
பாதையை சீரமைக்க 30,000 ரூபாய் வரை பணம் கொடுப்பதாக பக்தர் ஒருவர் கூறிய போது பணத்தை உண்டியலில் போட வேண்டாம் என்றும் எங்கு கொடுக்க வேண்டுமோ அங்கே கொடுங்கள் என்றும் நிர்மலா சீதாராமன் அறிவுறுத்தினார்.
நீங்க அதை பத்தி யோசிக்காதீங்க.
சரிப்பா, அது பண்ணி நடந்துரும்.
இல்ல, நீங்க என்ன நீங்க கேட்கிற விதத்துல அவங்க சொல்லுவாங்க இல்லைங்க பணம் அப்படின்னா, நீங்களும் ரொம்ப பெருமையா CSR ஏற்பாடு பண்றேன். நோவே.
Even I can able to give 30,000 rupees.
இருப்பா தம்பி, நீ ஏன் உண்டியல்ல போடாத, எங்க கொடுக்கணுமோ கொடுத்துக்க. இவங்க கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு அது சரியா கட்டி கொடு. நான் ரொம்ப கிண்டலும் கேலியுமா பேசுறேன், லைட்டா எடுத்துக்காதீங்க. உங்களை வேற எதுவும் கேட்கல. பெருமாள் ஊர்வலம் வரக்கூடிய அந்த பாதையை சரி பண்ணி கொடுக்கன்னு அவங்களே கேட்கறாங்க. இவங்களும் அதே தான் சொல்றாங்க, அதே பாதை தான். நீங்களும் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க.
பார்த்துக்கிறேன்.
ஃபாலோ பண்ணிக்கோங்க.
வரலாறு காணாத மழை வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்பை ஆய்வு செய்யும் போதும் தமிழ்நாடு அரசை நிர்மலா சீதாராமன் விமர்சித்தது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. குறையும் சொல்லிவிட்டு கேலி கிண்டல் செய்வதாக நினைக்க வேண்டாம் என்று நிர்மலா கூறியதும் சமூக வலைதளங்களில் விமர்சனத்துக்கு ஆளாகியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.